ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் பயிற்சி 1.2 பல்வகை திறனி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். மாடிப்படிகளின் மொத்த நீளம் 5 1/2 மீட்டர். அவற்றில் ஒவ்வொரு படியும் 1/4 மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டால் அந்த படிக்கட்டில் எத்தனை படிகள் இருக்கும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ மொத்தமாக இருக்கிறது இவ்வளோ, அது ஒரு படியோட 1/4 மீட்டர். அப்போ இதால் நீங்கள் இது வகுத்தீங்கன்னா எவ்வளோ படிகள் இருக்குன்னு நம்ம கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எழுதுங்க. மாடி படிகளின் மொத்த நீளம் பார்த்திங்கன்னா 5 1/2 மீட்டர். அப்போ ஒரு படியின் நீளம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படியின் உயரம் பார்த்திங்கன்னா 1 1 1/4 மீட்டர். அப்போது இதை இதால் வகுக்கணும். அப்போது படிகளின் எண்ணிக்கை is equal to 5 1/2 வகுத்தல் 1/4 மீட்டரில் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா இது கலப்பு எண்ணா இருக்குதுங்களா? அப்போ தகா பின்னமாக மாற்றணும். அப்போ மாற்றணுன்னா பாருங்கள், 5 பெருக்கல் 2 கூட்டல் 1/2 வகுத்தல் 1/4. அப்போது இது பாருங்கள், 5 2 10 கூட்டல் 1/2 வகுத்தல் 1/4. அப்போ இது கூட்டினீங்கன்னா 11/2 வகுத்தல் 1/4. அப்போது இது வகுத்தல்னா இதோட தலைக்கீழாக நீங்கள் எழுதிட்டு பெருக்கல்ல வந்துடும். அப்போது தேர்ஃபோர் 1/4இன் தலை கீழ் is equal to 4 வரும். அப்படி இல்லைன்னா 4/1 எழுதினாலும் சரி தான், அப்படி இல்லைன்னா 4 எழுதினாலும் சரி, இது ரெண்டுமே ஆன்சர் தான். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் 11/2 பெருக்கல் 4/1 எழுதலாம். பாருங்கள், 1 2 2 2 2 4. அப்போ 11 2 22. அப்போ படிகள் எத்தனை வரும்னா 22ங்க. அப்போது படிக்கட்டில் 22 படிகள் இருக்கும்.
அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மேற்சிந்தனை கணக்குகள்னு கொடுத்துருப்பாங்க. ஆறாவது கொஷின், பின்வரும் குறிப்புகளை பயன்படுத்தி நான் யார் என காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், என்னுடைய ஒவ்வொரு தொகுதியும் பகுதியும் ஓரிலக்க எண்ணாகும். அப்போ ஓரிலக்க எண்கள் பார்த்திங்கன்னா ஓரிலக்க எண்கள் பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ ஓரிலக்க எண்கள்னால் இது. அதுக்கப்புறம் ரெண்டாவது அதில் கொஷின் பாருங்கள், என்னுடைய தொகுதி மற்றும் பகுதியின் கூடுதல் 3இன் மடங்காகும். இதோட கூடுதல் பார்த்திங்கன்னா தொகுதியும் பகுதியும் கூட்டினீங்கன்னா 3இன் மடங்குன்னு சொல்லியிருக்கான். அப்போது மடங்குனா என்ன ஆன்சர் எழுதலான்னு பாருங்கள். 3இன் மடங்கை தரும் ஓரிலக்க ஜோடிகள். இதில் நீங்கள் கூட்டினீங்கன்னா ஜோடினா கமா போட்டு வரோம். அப்போது தொகுதியும் பகுதியும் கூட்டினீங்கன்னா 3இன் மடங்காக வரணும். அப்போது 1 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 3ங்களா? அப்போது இது 1, 2 இது வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 1, 5 கூட்டினீங்கன்னா 6 வரும். அப்போது அது 3ஓட மடங்கு தானே. அப்போது 1, 6. அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னொன்று 1, 8 கூட்டினீங்கன்னா 9 வரும். அப்போது 9னா அது 3ஓட மடங்கு. அப்போது 1, 8ன்னு வரும். அதே மாதிரி நீங்கள் கூட்டினீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் கூட்டினீங்கன்னா அது 3ஓட மடங்காக வரும். அப்போது என்னென்ன வரும்னு பாருங்கள், 2 4 2 7 3 3 3 6 3 9 4 5 4 8 5 7 6 6 6 9 7 8 9 9. இது நீங்கள் எல்லாமே கூட்டி பார்த்தீங்கன்னா 3ஓட மடங்காக தான் வரும். அதனால இது 3இன் மடங்குகள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வரும். இதுலேருந்து தான் நம்ம இது எழுதணும். 1 2 கூட்டிங்கன்னா 3, அதுக்கப்புறம் 1 5 கூட்டினீங்கன்னா 6, அது 3ஓட மடங்கு. அதுக்கப்புறம் 1 8 கூட்டினீங்கன்னா 9, 9 பார்த்தீங்கன்னா 3ஓட மடங்கு. அதுக்கப்புறம் 2 4 கூட்டினீங்கன்னா 6, 6 3ஓட மடங்கு. அதுக்கப்புறம் 2 7 கூட்டினீங்கன்னா 9, 9 பார்த்தீங்கன்னா 3ஓட மடங்கு. அந்த மாதிரி இது கூட்டினீங்கன்னா 3ஓட மடங்காக வரணும். அப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். தொகுதி மற்றும் பகுதிகளின் பெருக்கல் பலன் 4இன் மடங்காகும். அப்போ 4ஓட மடங்காக இருக்கணும். பெருக்குனா 4ஓட மடங்காக இருக்கும். அப்போது இதுலேருந்து தான் நம்ம எடுக்கணும். அப்போ பாருங்கள், ஓர் எட்டு எட்டுன்னு வரும். அப்போ 8 வந்து 4ஓட மடங்கு தானே, அப்போது இது வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாங் 8, அப்போ இதுவும் 8 4ஓட மடங்கு. அந்த மாதிரி நம்ம இது பெருக்குனா 8ஓட மடங்காக வந்துச்சுன்னா இதில் எடுத்து எழுதணும். அப்போ பாருங்கள், பெருக்கல் பலன் 4இன் மடங்கை தரும் ஜோடிகள். ஜோடிகள் பார்த்திங்கன்னா 1, 8, 2, 4, 4, 5, 4, 8, 6, 6, 7, 8. பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வரும். இது 4இன் மடங்காக தரும் எண் ஜோடிகள். அப்போது லாஸ்டில் எனவே தேவையான பின்னங்கள் ஃபஸ்ட்டாக இருக்கிறது தொகுதி, அடுத்ததாக இருக்கிறது பகுதி. புரிஞ்சுதுங்களா? எல்லாமே தொகுதி பகுதி தான் சொல்லியிருக்கோம். அப்போது தேவையான பின்னங்கள் பார்த்திங்கன்னா இது அப்படியே மேலே கீழேன்னு எழுதணும். தொகுதி ஃபஸ்ட்டில் இருக்கிறது தொகுதி, ரெண்டாவது வர்றது பகுதி. அப்போது 1/8, இது 2/4, இது 4/5, இது 4/8, இது 6/6 அல்லது 7/8. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நான் யாருன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த 3 கொஷின் கொடுத்துட்டு நம்ம ஆன்சர் எழுதணும். அப்போ லாஸ்ட்டாக அது பின்னம் தொகுதி பகுதி குத்துறதுனாலே அது பின்னத்தில் தான் வரும். அதனால் இவ்வளோ ஆன்சர் இருக்கும் அதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.